ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் மீஷோலேருந்து வாங்கின non starch wire dish wash steel cloth தான் நான் ரிவ்யூ பண்ண போகிறேன். இப்போ நம்ம இந்த பேக்கை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இது வந்து வெசல்ஸு க்ளீனிங்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம வீட்டில் நார் வாங்கி நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான் இது வந்து கர்ச்சிப் டைப்பில் இந்த ஸ்ட்ரப் இருக்குது. இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது, ஈஸியாகவும் வந்து அந்த வெசல்ஸை க்ளீன் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து 88 ருபீஸு. 5 பீஸ் இருக்குது மொத்தம் இதில். இதோட கோடை நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்ததுன்னா இந்த கோடை யூஸ் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி கர்ச்சிப் டைப்பில் இருக்குது. வாஷ் பண்ணுறதுக்கு, சாமான் தேய்க்கிறதுக்கு நல்லாயிருக்கு. 5 பீஸ் மொத்தம் வருது. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு வரும்.